நீங்கள் பரிசுத்தமாக வாழ்றது பிடிக்கும், நீங்கள் பணக்காரர்களை வாழ்வது பிடிக்கும். கையை தட்டி ஆமே நாமே நாமே. பரிசுத்தமாகவும் வாழ்வீங்க, பணக்காரங்களாகவும் வாழ்வீங்க. உலகம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்தானால பரிசுத்தமாக வாழ முடியாது, ஆனால் பணக்காரனா வாழ முடியும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் என்னன்னா, உங்களால் பரிசுத்தமாகவும் வாழ முடியும், பணக்காரர்களாகவும் வாழ முடியும். இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கலாம், பண கஷ்டத்தில் இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் அட்ரஸே இல்லாமல் இருக்கலாம். ஆம் ஆம், அட்ரஸே தெரியாமல் போயிருப்போம் இல்லையா, அந்த சொல்கிறேன். ஆமாம் பிரதர், எனக்கு வீடு இல்லை, எனக்கு ஒரு சரியான அட்ரஸ் இல்லை, அதை சொல்லலை, அதுவும் இருக்குது. அதை விட டெப்த்து என்னென்னா, அட்ரஸ் இருந்த இடம் தெரியாமல் இருக்கிறேன் பிரதர், அட்ரஸே இல்லை, உங்களுக்கே அட்ரஸ் இல்லை, உங்கள் வீட்டுக்கு இல்லை, வீடே இல்லைங்கிற ரெண்டாவது, நீங்களே நீங்களாவே இல்லை. அப்படி நிலையில் இருக்கிற உங்களையும் ஏசப்பா தூக்கி எடுப்பார். ஆமென். இதுதான் தீர்க்க தரிசனம். இந்த நிலையிலிருந்து உங்களை தூக்கி எடுத்தே தீர்வார். ஆமென். அப்படியே பிளஸ் பண்ணுறேன். ஆமேன் ஆமேன் ஆமேன். ஆமாம், யாரு நினச்சிட்டீங்க நீங்கள் கும்பிட்ற சாமி சாதாரண ஆளு நினச்சிங்களா? அவர் பார்த்துட்டு சும்மா இருப்பான்னு நினச்சிங்களா? ஆம், இல்லைன்னா ஆமாம், அப்படியே கஷ்டப்படு கஷ்டப்படு. நம்ம கொழுப்புனால தான் நம்ம கஷ்டப்படுறோம். அவருக்கு நீங்கள் கஷ்டப்படுறது அவருக்கு இஷ்டமே கிடையாது. சொல்லுங்க, நான் கஷ்டப்படுறதுல ஏசப்பாவுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது. ஆமாம், நான் கஷ்டப்படுறதுல கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது அவருக்கு. நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறது மட்டும்தான் அவர் சித்தம். கையை தட்டி நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று தான் அவர் சொல்லி இருக்கிறார். சொல்லுங்க, வசனம் என்ன சொல்லுது? நான் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென். நீங்கள் கவலைப்படாதிருங்கள் என்று தேவன் விரும்புகிறார். கையை தட்டி சொன்னாரா சொல்லலையா? நீ கவலைப்படுறதுனால ஒன்றும் நடக்க போறது கிடையாது, நீ கவலைப்படாதான்னு சொன்னார். சொல்லுங்க, நான் கவலைப்படுறது தேவ சித்தமே கிடையாது. ஆமென். தேவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே சொல்லு, தேவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது நீங்க கவலைப்படுறது. ஆமா, நீங்க கஷ்டப்படுறதும் பிடிக்காது. அப்ப எது பிடிக்கும்? நீங்க பரிசுத்தமா வாழ்றது பிடிக்கும், நீங்க பணக்காரர்களை வாழ்வது பிடிக்கும். கையை தட்டி ஆமே நாமே நாமே. பரிசுத்தமாகவும் வாழ்வீங்க, பணக்காரங்களாகவும் வாழ்வீங்க. உலகம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்தானால பரிசுத்தமா வாழ முடியாது, ஆனா பணக்காரனா வாழ முடியும். ஆனா தேவனுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் என்னன்னா, உங்களால பரிசுத்தமாகவும் வாழ முடியும், பணக்காரர்களாகவும் வாழ முடியும். கையை தட்டி. ஏனென்றால் நீங்கள் ராஜரீக ஆசாரிய கூட்டம். உங்களால ராஜாவாகவும் வாழ முடியும், ஆசாரியனாகவும் வாழ முடியும். ஆமென். கையை தட்டி ஆமேன் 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 ஆமேன். ஹல்லேலூயா. நான் அப்படியே பிளஸ் பண்றேன் இயேசுவின் நாமத்தை. இதுதான் உங்க அழைப்பு. நீங்க தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கஷ்டத்தை அனுபவிச்சு அவர் பொறுப்பு கிடையாது. அவர் ரொம்ப நல்லவர். நீங்க அவரை பத்தி சரியா புரிஞ்சுக்கிடல, அதனால புரிய வைப்பார், உங்களை தூக்கி எடுப்பார். பொறுமையா இருங்க, ஆராதனையில கலந்து கொள்ளுங்க. அதான் நான் சொன்னேன், முதல்ல ஆராதனையில கலந்து கொள்ள கலந்து கொள்ள உங்க வாழ்க்கை அப்படியே மாறும். அவருடைய அந்த உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க.
அதுக்கப்புறம் தான் தனி ஜெபம். நீங்க இங்க இவ்வளோ தெரிஞ்சிக்காம நீங்க போய் தனி ஜெபத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது. முதல்ல சொல்லுங்க, சபை கூடி வருதலை விட்டு விடாது இருக்கும். சபை கூடி வர்றதுதான் ஃபர்ஸ்ட். சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் சபை கூடி வருதல், ரெண்டாவது தான் தனி ஜெபம். ஆமா, ரெண்டாவது தான் அது. அடுத்து தான் குடும்ப ஜெபம். தனி ஜெபத்துக்கு அடுத்து தான் குடும்ப ஜெபம். சீரியஸா? ஆமே, ஆமாம். அது லிஸ்ட் போட்டு வைக்கல, அது எப்படின்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. முதல்ல சபை கூடி வர்றது, அதுக்கு பிறகு நீங்கள் எதனாலும் லைன் படுத்திக்காங்க உங்கள் சிச்சுவேஷனை பொறுத்து. அப்புறம் தனி ஜெபம், அப்புறம் குடும்ப ஜெபம். சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள், உயர்த்துவார்கள். உண்மையாக இருங்க, ஊழியத்துக்கு உண்மையாக இருங்க, ஆண்டவருக்கு உண்மையாக இருங்க. உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பான், பெறுவான். கையை தட்டி இருக்கிற இடத்துல உண்மையா இருங்க. கணவனாருக்கு உண்மையா இருங்க, மனைவிக்கு உண்மையா இருங்க, பிள்ளைகளுக்கு உண்மையா இருங்க, பெற்றோருக்கு உண்மையா இருங்க, சகோதர சகோதரிக்கு உண்மையா இருங்க. தேவனுடைய ராஜ்யத்தை அழகா கட்டலாம். God bless you. அப்படியே பிளஸ் பண்றேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆனால்.